Please subscribe Sadhguru Sai Creations.
எப்பேற்பட்ட சக்திகளையும் சக்தியாகவும் எப்பேற்பட்ட முக்திகளையும் முத்திரைகளாக முத்திரையாக கொண்டு வந்து கொடுத்துருக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ அற்புதமாக முன்னோர்கள் கண்டுபிடிச்சது தான். I am going to dark place அப்படின்னு சொல்லுவாங்க. தன்னைத்தானே ஒடுக்கிக்கிட்டு நம்மளே ஒரு கோர்னரில் போயிட்டு நமக்குள்ள ஒரு சர்க்கிள் போட்டுக்கிட்டு மற்றவங்களை குறை சொல்லிகிட்ருப்போம். கை சாதாரண விஷயம் கிடையாது. இந்த கையை வச்சு பெரியவர்கள் முனிவர்கள் எல்லாம் ஆசீர்வாதம் கொடுத்தாங்க. ஆசீர்வாதம் என்றால் ஏன்னா அது அவ்வளோ ஸ்பீடாக ஓடும், அவ்வளோ ஸ்பீடாக இருக்கும், பார்க்க அழகாக இருக்கும். இப்படி எல்லாமே நமக்கும் வனப்பும் தினப்புமாக இருக்க வேண்டும் என்றால் இப்படி சுற்றி பாருங்களேன். சுற்றும் போதே ஒரு சின்ன ஒரு எலக்ட்ரோ ஃபீல்டு ஒன்று உருவாகிறத நம்ம பார்க்கலாம். எண்ண ஓட்டம், மின் ஓட்டம், மின்காந்த அலை, பொலிவு, அதேமாதிரி வாழ்க்கையில் ஒளிவு. எங்கெல்லாம் நம்ம வந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சிட்ருப்போம், சில சமயத்துலாம் பின்வாங்கிடுவோம். இந்த மூளைத்திறன், அபார ஞாபக சக்தி, அபார உடல் சக்தி, அபார வந்து சக்கரங்களின் சக்தி, ஓட்டங்கள் சரியாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு முன்னாடி எம்டியாக இருப்பீங்க பார்த்தீங்களா வயிறு. அப்போ வந்து நல்லா ரிலாக்ஸாக ஒரு பால்கனிலேயோ இல்லை மொட்டை மாடியிலையோ இல்லை தனியாக உட்காந்துட்டு இந்த முத்திரையை போட்டிங்கனாலே போதுமான விஷயந்தான். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. நம்மளுடைய உடல் அங்கம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பஞ்சபூதத்தில் ஆனது, நவகிரகத்தினால் ஆனது. எப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஒம்பது ஓட்டம் இருக்கும். பஞ்சபூதம் வந்து பின்னி பிணைந்து வாதம் பித்தம் கபமாக பல சர்க்குலேஷனில் நம்ம உடம்பை வந்து சூப்பராக பேலன்ஸ் பண்ணி வச்சக்கூடியது தான் பஞ்சபூதங்கள். இந்த பஞ்சபூத இயக்கத்தினால் தான் பார்த்திங்கன்னா நம்மளுடைய முத்திரைகள் பயன்படுகிறது. நம்மளுடைய எப்பேற்பட்ட சக்திகளையும் சக்தியாகவும் எப்பேற்பட்ட முக்திகளையும் முத்திரைகளாக முத்திரையாக கொண்டு வந்து கொடுத்துருக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ அற்புதமாக முன்னோர்கள் கண்டுபிடிச்சது தான் முத்திரை வைத்தியம். அந்த முத்தான முத்திரை வைத்தியங்களில் நாம் செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா குதிரை முத்திரை. இந்த குதிரை முத்திரை பார்த்திங்கனாக்கா நம்மளுடைய சக்கரங்களை புதுப்பிக்கப்படும். இந்த மனதால் துன்பப்பட்டிருப்பாங்க பார்த்திங்களா, நான் வந்து ரொம்ப ஒடுங்கி போயிருக்கேன், நான் வந்து ரொம்ப ரொம்ப தாழ்ந்து போயிருக்கேன், மனசால் நானே தாழ்த்திக்கிட்டேன், நீ நானே கார்னர் பண்ணிக்கிறேன், நீ தாழ்வு மனப்பான்மை ரொம்ப அதிகமாகிடுச்சு, யாரை பார்த்தாலும் பேசுறதுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குது, I am going to dark place அப்படின்னு சொல்லுவாங்க. தன்னைத்தானே ஒடுக்கிக்கிட்டு நம்மளே ஒரு கோர்னரில் போயிட்டு நமக்குள்ள ஒரு சர்க்கிள் போட்டுக்கிட்டு மற்றவங்களை குறை சொல்லிகிட்ருப்போம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் சிரிச்ச முகத்தோடு பல பலன்னு எல்லாம் இருந்துச்சுனாக்கா அந்த சக்கரங்கள் ஏழு சக்கரங்களும் அற்புதமாக சூப்பராக பல பலன்னு தூசி தட்டி வச்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்கு இந்த குதிரை முத்திரை சூப்பராக இருக்கும். இந்த குதிரை முத்திரைன்னு பார்த்திங்கன்னா நம்ம ஐந்து விரலுமே பார்த்திங்கன்னா பஞ்சபூதத்தை அழகாக கொண்டு வந்திருக்கும். நிலம், நீர், காற்று, ஆகாயம், உங்களோட நீர்நிலையெல்லாம் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய இதுதான் நம்மளுடைய கை. கை சாதாரண விஷயம் கிடையாது. இந்த கையை வச்சு பெரியவர்கள் முனிவர்கள் எல்லாம் ஆசீர்வாதம் கொடுத்தாங்க. ஆசீர்வாதம் என்றால் ஆ என்றது பெருசு அப்படின்னு சொல்லுவாங்க, சீர் என்றால் பேலன்ஸ், வாதம் என்பது பஞ்சபூதம்.
அதனால தான் சொல்லுவாங்க, ஆசீர்வாதம் என்பது பஞ்சபூதத்தை பேலன்ஸ் செய்வது, சக்தி வாய்ந்தது. தலையில் வச்சு நல்லா இருப்பா அப்படின்னு சொல்லும் போது ஒரு சக்தி கிடைக்குது இல்லையா? ஸோ இந்த ஐந்து விரலையும் வைத்து முத்திரைகளை முத்தாக கொடுத்தவர்கள் தான் நம் முன்னோர்கள். ஸோ அப்போது குதிரை வைத்தியம் அப்படிங்கிறது, அதாவது குதிரை முத்திரை வைத்தியம்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நம்மளுடைய மனதை பலப்படுத்தி கொள்ளும். அதே மாதிரி சக்கரங்களை வந்து புதுப்பிச்சிட்டாலே போதும், ஃப்ரெஷ்ஷாக இருப்போம். சொல்வாக்கும் செல்வாக்கும் மனசில் இருக்கக்கூடிய எந்த ஒரு சிந்தனையுமே சூப்பராக்கி தந்துடும். ஸோ இந்த குதிரை முத்திரை வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் அற்புதமாக இதை செஞ்சுருக்காங்க. அந்த அஞ்சு விரலையும் செஞ்சு எப்படி பயன்படுத்தலாம், அதோடைய பயன்கள் என்ன, இது எல்லாருமே பண்ணலாம். ஆண் பெண் இருவருமே பண்ணலாம். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சக்திகளை பன்மடங்காக பெருக்கிக் கொள்ளலாம். நம்ம சொல்லுவாங்களே, குதிரை ஓட்டம் மிகவும் சிறப்பாக இருக்கிறது. குதிரையோட படம் பார்த்தாலே ஒரு எனர்ஜெட்டியாக இருக்குது. குதிரை என்றாலே சக்தி. ஏன்னா அது அவ்வளோ ஸ்பீடாக ஓடும், அவ்வளோ ஸ்பீடாக இருக்கும், பார்க்க அழகாக இருக்கும். இப்படி எல்லாமே நமக்கும் வனப்பும் தினப்புமாக இருக்க வேண்டும் என்றால் இந்த குதிரை முத்திரையை நம்ம காலையில் நம்ம அழகாக ஒரு ஐந்து நிமிடம், ஸோ அதிகபட்சமாக பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிடத்துக்கு மேலே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நமக்கு இது போதுமான விஷயந்தான். ரெண்டு கையிலுமே பண்ணலாம். உடம்பு உடம்பாக இருக்கும், உடும்பாக இருக்கும், உடி உடாப்பிடியான ஒரு எண்ணம் இருக்கும். சொல்லுவாங்களே, பா பயமாக இருக்குப்பா பார்க்குறதுக்கு, பயந்த கோளாறு, மனம் சம்மந்தப்பட்ட விஷயம், இரத்த ஓட்டம், வியாதி, உச்சி முதல் பாதம் வரை தானே பஞ்சத்தோட பேலன்ஸ். ஸோ பஞ்சமா தத்துவம், பஞ்சசக்தி, பஞ்சமா சக்திக்குள்ளே அடங்கினாலே மிகவும் சிறப்பான ஒன்று. பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஐந்து விரலில் முதல் நம்ம என்ன பண்ணுறோம், சூப்பராக இருக்கக்கூடிய இந்த விரலில் பார்த்திங்கன்னா இப்படி எடுத்துக்கோங்க சர்க்கிள். அதுக்கப்புறம் வந்து இப்படி ஒரு சர்க்கிள் பார்த்திங்கன்னா வெறும் கையில் இப்படி பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் ஆள்காட்டி விரலில் ஃபஸ்ட்டு இப்படி பண்ணும் போதே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எலக்ட்ரோ ஃபீல்டு வந்து உருவாகும். முத்திரை, இந்த முத்திரை போகிறதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இந்த ஐந்து விரலே கையை வச்சுட்டு ஒரு நிமிஷம் அப்படி பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு பஞ்ச் பண்ணாலே போதுமான நிமிஷம். ஏன்னா அந்த இயக்கங்கள் எல்லாம் சீர்கெட்டு போயிருக்கும் இன்பேலன்ஸில். இதை பேலன்ஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஆள்காட்டி விரலில் இப்போ நீங்கள் லெஃப்ட்டில் பண்ண போகிறீங்கன்னா ரைட்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி சுற்றி பாருங்களேன். சுற்றும் போதே ஒரு சின்ன ஒரு எலக்ட்ரோ ஃபீல்டு ஒன்று உருவாகிறத நம்ம பார்க்கலாம். லைட்டாக பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடுக்குகளிலையும் நம்ம இப்படி சுற்றும் பொழுது இங்கேருந்து எனர்ஜி ஒன்று பாஸ் ஆகிக்கிட்டு இருக்கும். இந்த கையை வச்சு நீங்கள் இப்படி ரொட்டேட் பண்ணீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இது ஒரு அஞ்சு சுற்று பொறுமையாக வேகமாக அந்த ஃபேன் சுத்தமே சுத்தமாக லைட்டாக அப்படி செஞ்சு பாருங்கள். ஏன்னா இந்த கடை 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 கடைன்னு ஒரு ஒரு விஷயத்தை ஏதோ ஒன்று ஒன்று மடல் பண்ணுற மாதிரி உங்களோட ஒவ்வொரு விரலும் ஃபீல் பண்ணும், நல்லா கூர்ந்து கவனிக்கும் பொழுது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து என்ன பண்ணுறீங்கன்னாக்கா லெஃப்ட்டில் சுற்றின பிறகு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு முத்திரை. முதல் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய சுண்டு விரல், சுண்டு விரலில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா இதுதான் மெயின் பேஸ். இந்த சுண்டு விரலில் ஆள்காட்டி விரலை நீங்கள் இப்படி எடுத்து வைக்கிறீங்க சூப்பராக. ஃபஸ்ட்டு சில பேருக்கு வந்து வைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஆனால் போக போக பழகிரும். அடுத்தது உங்களுடைய மோதிர விரல், ஓகேங்களா, அழகாக வச்சுருக்கீங்க. மொதல் சுண்டு விரலுக்குள்ளே இதில் வச்சிடுறோம். அதுக்கப்புறம் நடுவிரலை வச்சு இப்படி அழுத்தி பிடிக்கிறீங்க. பாருங்கள், சுண்டு விரல், சுண்டு விரலுக்கு மேலே ஆள்காட்டி விரலை வைக்கிறோம், மோதிர விரலை அதுக்கு மேலே வைக்கிறோம், நடு விரலை அதை பிடிச்சி அமுக்கி வைக்கிறோம். அவ்வளோதான், சிம்பிள். ஸோ இதை வந்து இப்படி கையில் வச்சுக்கலாம். அதேமாரி இந்த கையிலையும் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ சிம்பிள். பார்க்குறதுக்கு பாருங்களேன், குதிரை முத்திரை மாதிரியே இருக்குது. குதிரை பார்த்திங்கன்னா அப்படியே ஓடுற மாதிரியே இருக்கும், டக் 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 டக்னு. இதை ஒரு ஐந்து நிமிடம் போக போக கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக கை வலிக்கும். ஸோ அது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணுறது பெரிய விஷயந்தான். முடிஞ்சால் போக போக பழகிடும். இப்படி பண்ணும் பொழுது நாடி நரம்புகள் ஒழுங்குபடும். அதேமாதிரி தேவையற்ற சிந்தனைகள் எதையுமே என்னால் ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியல, என்னமோ ஒன்று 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 நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணுது, நான் வந்து ஒரு கம்பீரமாக இல்லை, ஏதோ ஒரு நெளிவு இருக்குது, ஒரு சுழிவு இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களாம் இந்த முத்திரை போடலாம். மனசக்தி இருக்கும், மனம் சார்ந்த விஷயங்கள் இருக்கும், ஆன்சைட்டி வந்து காணாமல் போயிடும். ஸோ இந்த முத்திரை குதிரை முத்திரை குதிரைக்கான என்னென்னலாம் சக்திகள் கிடைக்கும். உடல் பருமனை வந்து குறைச்சிரும். குதிரை எப்படி எனர்ஜெட்டிக் அது மாதிரி இருக்கும். அதே மாதிரி எல்லா, அதாவது ஒரு வீணையில் வந்து பார்த்திங்கன்னா ஏழு ஸ்வரம் இருக்கும். ஏழு ஸ்வரத்தை மீட்டும் பொழுது பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒரு இசை கொடுக்கும். அதுமாதிரி தான் நம்மளுடைய கையில் அவ்வளோ நரம்புகள் உள்ளே போயிட்டுருக்கும். இந்த முத்திரைகள் போகும்போது சொன்னாலே வாதம், பித்தம், கபம், பஞ்சபூதம், பஞ்சமா சக்தி, நவகிரகங்கள் எல்லாமே ஆட்சி பெற்ற மாதிரி இந்த குதிரை முத்திரை அழகாக இருக்கும். மீண்டும் சொல்கிறேன், சின்ன விரலை வைக்கிறீங்க, ஆள்காட்டி விரலை அது மேலே வைக்கிறீங்க, மோதிர விரலை அது மேலே வைக்கிறீங்க, நடு விரலை அதை வச்சு ஒரு ஒரு ப்ரெஸ். இது ஆரம்பத்தில் சில பேருக்கு மடக்க முடியாது. இது போக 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 ஒன்று ஒன்றா சரியாயிடும். ஸோ அப்படி இதை வச்சுட்டு போகணும். ரெண்டு கையிலுமே அப்படி பண்ணிவிட்டு நீங்கள் இதை ஒரு ஐந்து நிமிடம் காலையில் வெறும் வயிற்றில் செய்தீர்கள் என்றால் மிகவும் சிறப்பாக இருக்கும். அப்போது எண்ண ஓட்டம், மின் ஓட்டம், மின்காந்த அலை, பொலிவு, அதேமாதிரி வாழ்க்கையில் ஒளிவு, எங்கெல்லாம் நம்ம வந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சிட்டு சில சமயத்துலாம் பின்வாங்கிடுவோம், தாழ் மனப்பான்மை, இதெல்லாமே பார்த்திங்கன்னா நமக்குள்ளே ஏதோ ஒரு புத்துணர்ச்சி. நீங்கள் செஞ்சு முடிச்சிடலான்ட்டு கீழே இறங்கிடுவீங்க, உங்களுடைய ஓட்டத்துக்கு ஓடிடுவீங்க, சக்ஸஸ் பண்ணி ஜெயிச்சிருவீங்க. இதெல்லாம் தாண்டி உடல் உறுப்புகளுக்கு பலம், சக்கரங்கள் தாதுக்களால் சக்தியூட்டப்பட்டால் அது அவ்வளோ சக்தி. அப்போது அக்குப்ரெஷர், அக்குபஞ்சர், முத்திரை எல்லாமே வந்து ஒவ்வொரு திசையானாலும் விசையோடு செய்யக்கூடிய விஷயங்கள் டக்கு டக்குன்னு மருந்து இல்லா நோயற்ற வாழ்வை கொடுக்கும் ஒரு முத்திரை தான் இந்த முத்திரை. நிறைய முத்திரை இருக்குது. இந்த குதிரை முத்திரை மிகவும் சக்தி வாய்ந்தது. இது ஆரம்பத்தில் வைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் வச்சு பழகிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸி. அழகாக டக்குன்னு அப்படி எடுத்துக்கிறோம். அடுத்தது ஆள்காட்டி விரல், மோதிர விரல், அதுக்கப்புறம் நடுவிரல், அழகாக சிம்பிள். இப்படி பல அதிசயங்களை செய்யக்கூடிய முத்திரை தான் முத்தான முத்திரைகள். நம்மளுடைய முதுகு தண்டு வடம் இருக்குது பார்த்தீங்களா, அதை சூப்பராக இதுலேயே சரி பண்ணி விடலாம். இது பண்ணும்போது சில பேருக்கு முன்ன பின்ன வருது வராது. காரணம் வந்து அவங்களுடைய டிஸ்க்கு அன்லை அன்அலைன்மெண்ட்டில் இருக்கும். இது பண்ண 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 இங்கே வரும். ஏன்னா சொல்லுவோம் இல்லையா, இந்த இதை அழுத்தி பிடிக்கும் போது உங்களுக்கு ஸ்பைனில் உள்ள எல்லா இசைகளும் தந்தி கருவிகளாக நேர்கோட்டிற்கு வரும்னு. அதே தான் இந்த குதிரை முத்தை பண்ணும்பொழுது உங்களோட ஸ்பைன் வந்து சூப்பராக சொல்லுவாங்க. மூளை கொடுக்கக்கூடிய செய்தியை நம்ம வந்து வாங்கி அதை செயல்படணும். அதில் எங்கேயாவது லேக் இருந்தால் தான் நமக்கு வந்து பிரச்சனைகள். இந்த மூளைத்திறன், அபார ஞாபக சக்தி, அபார உடல் சக்தி, அபார வந்து சக்கரங்களின் சக்தி, ஓட்டங்கள் சரியாக இருந்தால் எவ்வளோ பெரிய மெடிடேஷன் பண்ண கிடைக்கக்கூடிய சக்தி இந்த குதிரை முத்திரை பண்ணும்பொழுது கிடைக்கும். ஸோ அதனால தான் இந்த முத்திரை மிகவும் முக்கியம். வாழ்க்கையில் எந்த முத்திரை போடுறோமோ இல்லையோ, இந்த முத்திரை போட்டாலே அனைத்து பல முத்திரைகளை கவர் பண்ணுற ஒரு சூப்பரான ஒரு முத்திரை குதிரை.
ஸோ அப்போ அந்த குதிரை எந்த அளவுக்கு எல்லோரும் பெருமையாக பார்க்குறோமோ, ஒரு குதிரையை வளர்த்தாலே பார்த்திங்கன்னா சும்மா அப்படி கெத்துன்னு நினைக்கிறாங்க இல்லையா, அந்த குதிரை பலமும் குதிரை ஞானமும் குதிரை சக்தியும் இந்த ஞாபக சக்தி ஜாஸ்தி. அதுக்கு எத்தனையோ வருஷங்கள் பார்த்தாலும் கரெக்டாக கண்டுபிடிக்குமா குதிரை. அவங்களுடைய குட்டியாக வாங்கியிருப்பாங்களா, எங்கேயோ எங்கேயோ போய் விற்றுட்டு வந்து கடைசியில் அந்த அவளோட முதலாளி ஃபஸ்ட்டு முதலாளியை பார்க்கும் பொழுது அது அவ்வளோ சந்தோஷப்பட்டு கரெக்டாக கண்டுபிடிச்சிருமா. அவ்வளோ ஞாபக சக்தி. அதனால தான் இதுக்கு வந்து குதிரை முத்திரைன்னு வச்சாங்க. பார்க்கறதுக்கும் பார்த்திங்கன்னா குதிரை ஃபேஸ் மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் நாள்பட்ட மனக்காயம் உள்ளுக்குள்ளே வந்து ரொம்ப நாளாக உறுத்திக்கிட்டு இருக்கு இல்லையா, அதெல்லாம் அசால்ட்டாக தூக்கிடும். அதேமாதிரி சக்கரங்கள் புதுப்பிக்கப்பட்டாலே நீங்கள் உங்களோட ஃபேஸ் க்ளோ வந்துடும். ஸோ எல்லாமே உங்களுக்கு ஃபைவ் எலமெண்ட்ஸ், தசை, நரம்பு மண்டலங்கள், இது எல்லாத்தையுமே சீர்கோட்டுக்கும் நேர்கோட்டுக்கும் வரக்கூடிய விஷயம் இந்த குதிரை முத்திரையில் இருக்குது. ஸோ நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த குதிரை முத்திரை காலையில் இல்லையா, நீங்கள் எல்லாத்தையும் வேலையெல்லாம் முடிச்சிட்டிங்க, சாப்பிட்றதுக்கு முன்னாடி எம்டியாக இருப்பீங்க பார்த்தீங்களா வயிறு, அப்போ வந்து நல்லா ரிலாக்ஸாக ஒரு பால்கனிலேயோ இல்லை மொட்டை மாடியிலையோ இல்லை தனியாக உட்காந்துட்டு இந்த முத்திரையை போட்டிங்கனாலே போதுமான விஷயந்தான். உங்களுக்கு டபுள் the energy அப்படின்னு கிடைக்கும். ஸோ அப்போ இதை மக்கள் முன்னோர்கள் செய்து கை கண்ட விஷயத்தை தான் அழகாக சொல்லியிருக்காங்க. பா குதிரை முத்திரையை போடுப்பா எல்லாமே சரியாயிடும். குதிரை முத்திரை எப்படிங்க போடுறது, குதிரையில் ஏறி உட்காரணுமா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அப்படிலாம் கிடையாது. குதிரை முத்திரை என்பது நம் முன்னோர்கள் கண்டுபிடிச்சி அற்புதமானது. முத்திரைகள் பலவிதம் பல ஆயிரங்கள் இருக்கின்றன. ஆனால் இந்த முத்திரை உங்களுடைய எண்ணத்தை, எண்ண ஓட்டத்தை, இந்த குதிரை ஓட்டம் இருக்கிற மாதிரியே எண்ண ஓட்டத்தை சீர் செய்துவிடும், பலம் பண்ணிவிடும். நீங்கள் உட்காந்துட்டு ஒரு மூலையில் உட்கார வேண்டிய தேவையில்லை. நீங்கள் பாட்டு சீறி பாஞ்சு போயிட்டே இருப்பீங்க. ஏன்னா எனர்ஜி எங்கேருந்து வருது, சக்கரங்கள்லேருந்து கிடச்சிரும். ஏழு சக்கரங்களும் உயிர்ப்பிக்கும் மெய்ப்பிக்கும் ஒரு அற்புதமான ஆற்றல் தான் இந்த குதிரை முத்திரை. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.